நன்றி நன்றி என்று சொல்லி பாடுவோம், நன்மை கோடி செய்யும் நல்ல தேவனை. உண்மையின் உறவினில் நாளுமே வளர தமது அருளை நமக்கு தருகின்றார் என்னாலுமே. நன்றி நன்றி என்று சொல்லி பாடுவோம், நன்மை கோடி செய்யும் நல்ல தேவனை. வறண்ட பூமி வான்மழையை காண செய்பவர், வரமளித்து வாழ்வினிலே இனிமை சேர்ப்பவர், நீதியோடு யாவருக்கும் தீர்ப்பளிப்பவர், நீதியோடு யாவருக்கும் தீர்ப்பளிப்பவர், பாவி கூட வருந்தும் போது மன்னித்தருள்பவர், இரக்கமுள்ளவர், இனிமையானவர், என்றும் என்றும் மாறாமல் அன்பு செய்பவர். நன்றி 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 இயேசுவே, நன்றி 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 இயேசுவே.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா. கடவுள் கிறிஸ்துவின் வாயிலாக உலகினரை தம்மோடு ஒப்புரவாக்கினார். அந்த ஒப்புரவு செய்தியை அவரே எங்களிடம் ஒப்படைத்தார். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பார்.
புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
பரிசேயரோ வெளியேறி இயேசுவை எப்படி ஒழிக்கலாம் என அவருக்கு எதிராக சூழ்ச்சி செய்தனர். இயேசு அதை அறிந்து அங்கிருந்து புறப்பட்டு சென்றார். பலர் அவருக்கு பின் சென்றனர். அவர்கள் எல்லோரையும் அவர் குணமாக்கினார். தம்மை குறித்து வெளிப்படையாக பேச வேண்டாம் என அவரிடம் அவர் கண்டிப்பாக சொன்னார். இறைவாக்கினராகிய எசாயா உரைத்த பின்வரும் வாக்குகள் இவ்வாறு நிறைவேறின. இதோ என் ஊழியர், இவர் நான் தேர்ந்து கொண்டவர், இவரே என் அன்பர், இவரால் என் நெஞ்சம் பூரிப்படைகிறது, இவருள் என் ஆவி தங்கும்படி செய்தேன்.
இவர் மக்களினங்களுக்கு நீதியை அறிவிப்பார். இவர் சண்டை சச்சரவு செய்ய மாட்டார், கூக்குரலிட மாட்டார், தம் குரலை தெருவில் எழுப்பவும் மாட்டார். நீதியை வெற்றி பெற செய்யும் வரை நெறிந்த நாணலை முறியார், புகையும் திரியை அணையார். எல்லா மக்களினங்களுக்கும் இவர் பெயரில் நம்பிக்கை கொள்வர். கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
In him all the nations will put their hope. எல்லா மக்களினங்களும் இவர் பெயரில் நம்பிக்கை கொள்வர். கிறிஸ்துவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த பிள்ளைகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி விசுவாசிகளே, Suffering servant, ஏசாயா நாற்பத்தி ரெண்டு ஒன்றிலிருந்து நான்கு. He raised his voice when they led him out. He did not speak a word when they judged him. He did not complain when they scourged him. He did not argue when they condemned him. He did not dissent when they struck him on the cheek. He did not cry out when he was stripped of his garments like a sheep of its fleece. He did not curse them when they gave him sour wine and vinegar. He was not angry when they bound him. He was not wailing with them when they nailed him to the tree. Philoxenus of Marbach, Bishop in Syria. இந்த ஏசாயா நாற்பத்தி ரெண்டு ஒன்று நாளில் துன்புறும் ஊழியனை பற்றி சொல்லப்பட்ட இறை வசனத்துக்கு அவர் கொடுக்கின்ற விளக்கம். துன்புறும் ஊழியன், அவர்கள் அவரை வெளியில் கூட்டி வந்தபோது அவர் குரலை உயர்த்தினார் அல்ல. அவரை தீர்ப்பிட்ட போது ஒரு வார்த்தையும் பேசவில்லை. அவரை சாட்டையால் அடித்த போதும் அதிருப்தி தெரிவிக்கவில்லை. அவர்கள் கன்னத்தில் அறைந்தபோது எந்த எதிர்ப்பும் கூறவில்லை. செம்மறியாடுகளின் ரோமத்தை கத்தரிக்கும் போது இருப்பது போல அவர்கள் அவருடைய ஆடைகளை களையும் போது கத்தி கதறவில்லை. அவர்கள் கசப்பான காடியை கொடுத்த போதும் அவர் அவர்களை சபிக்கவில்லை. அவர்கள் கட்டிய போது கோபப்படவில்லை. அவர்கள் அவரை மரத்தில் ஆணிகளால் அறைந்த போதும் அவர் அழுது புலம்பவில்லை.
இயேசுவினுடைய பணி வாழ்வு, அந்த பணி வாழ்வினுடைய முடிவில் அதை அவர் சாதனையாக்கி காட்டுகிறார். போதனை ஒரு புறம், சாதனை ஒரு புறமாக இல்லாமல், He was walking the talk. Solvitur ambulando. It is solved by walking. Talk show அப்படின்னு இப்ப டிவியில பிரபலம். பல வகையான விவாதங்கள், விவாத மேடை என்றும் நிஜம் அல்லது எது உண்மை, இப்படி பல வகைகளிலே நாம் பார்க்கிறோம். பேசுகிறார்கள், விவாதிக்கின்றார்கள். ஆனால் ஆண்டவர் இயேசு it is solved by walking என்கின்ற வகையில் ஒரு நடை பயணம் மேற்கொண்டு போதித்து இறை அரசை மக்களிடம் கொண்டு வந்தார். அவரை ஸ்ட்ரீட் பிரீச்சர், திருப்போதகன் என்று அழைத்தார்கள். தெருவிலே சென்று அவர் போதித்தார் மக்களோடு மக்களாக. ஒரு பாடல் ஒன்றிற்கு, திருவழிபாடல்கள், அதில் ஒன்று, அவர் விண்ணகத்தை தெருவில் கொண்டு வந்து மக்களோடு மக்களாக நடந்து அதை போதித்தார் என்று. மக்கள் வாழும் தெருக்களில் அவர் தன்னுடைய போதனையை கொடுத்தார். ஒரு பெரிய கோவில் கட்டி கோவிலில் அல்ல, அல்லது ஒரு பெரிய கன்வென்ஷன் நடத்துவது போல அல்ல, சாதாரணமாக எங்கே மக்கள் கூடுகிறார்களோ அங்கே, அதுவும் கடற்கரை ஓரத்தில். அப்படி என்றால் அவர் உரக்க சத்தமாக பேசியிருக்க வேண்டும். கடற்கரையிலே அந்த அலைகள் சத்தம் ஒரு புறம், காற்றினுடைய இரைச்சல் ஒரு புறம், இவருடைய குரல் கேட்க வேண்டும் என்றால் இது போல மைக் செட் வச்சிருந்தாங்களா, ஒரு பேட்டரி ஆம்பிளிஃபையர் வச்சிருந்தாங்களா? இல்ல. மக்களுக்கு அதை கேட்க வேண்டும் என்றால் அவர் எவ்வளவு குரலை உயர்த்தி பேசி இருக்க வேண்டும். அப்படி பேசியவர் தான் அவர். ஆகவே இயேசுனுடைய வாழ்க்கை பல வகைகளிலே நாம் சிந்திக்கும் பொழுது, பார்க்கும் பொழுது, ஆராயும் பொழுது, ஆயும் பொழுது பலவற்றை நாம் கற்றுக்கொள்கிறோம். Hatred and anger are powerless in the face of kindness. Hatred and anger are powerless in the face of kindness. இரக்கத்தின் முன்னால் வெறுப்பும் கோபமும் வலுவிழந்துவிடும். இரக்கம் மட்டுமல்ல, கோபத்துக்கு கோபம் பதிலாக இல்லாமல் சற்று நகைச்சுவை கலந்த வகையிலே அதை சந்தித்தோம் என்றால், அதான் ஆம்புலாந்தோ இன் சால்வித்தோரே, வாக்கிங் இன் the trouble, அதை சந்தித்தல். நான் அடிக்கடி சொல்லுவேன், ஒரு புத்தி உள்ள புருஷன் எப்படி வாழ்க்கையில அந்த வீட்டில் ஏற்படக்கூடிய கோபதாபங்களை சந்திக்கிறார், அதை எப்படி மேற்கொள்ளுகிறார். வழக்கமா என்ன பண்ணுவாங்க, பெண்கள் கத்துவாங்க. கணவன் செய்கிற காரியங்களையோ அல்லது செய்யாத காரியங்களையோ கடமை செய்யாத பொழுது கத்தி கோபப்பட்டு ஆத்திரப்படுவார்கள். இந்த மனுஷனும் கோபக்காரனா இருந்தா அவனும் கத்த அங்க ரணகளமா ஆயிடும். புத்திசாலி புருஷனா இருந்தா அதை எப்படி மிட்டிகேட் பண்றது அப்படின்னா அவன் சொல்லுவான், அடாடாடா கோபப்படும் போது நீ எவ்வளவு அழகா இருக்கிற தெரியுமா? கோபம் போன இடம் தெரியாது. கோபத்துக்கு கோபம் பதில் அல்ல, அதை மாற்று கருத்திலே அந்த இரக்கத்தின் முன்னால் வெறுப்பும் கோபமும் வலுவிழந்து விடும். இறுதி கட்டத்திலும் தானும் அளவில்லை, தனக்காக பிறரையும் அளவிடவில்லை. இயேசு சிலுவை தூக்கி கொண்டு வரும் பொழுது அந்த எருசலேம் மகளிர் வந்து அழுகிறார்கள், ஐயோ உனக்கு இப்படி ஒரு நிலைமையா என்று. இயேசு எனக்காக அழாதீர்கள், உங்களுக்காக அழுங்கள் என்று அவர் தனக்காக அழ மக்களை விடவில்லை. அழாதீர்கள். இது ஒரு பெரிய சிறந்த பண்பு. இந்த பிறந்த நாள் விழாக்கள் அல்லது பல வகையான கொண்டாட்டங்கள் இவைகளில் எல்லாம் பொழுது கொண்டாடும் பொழுது எவ்வளவு அமளி துமளி, பெரிய பெரிய பேனர் எல்லாம் வச்சு இவைகள் எல்லாம் அன்பின் அடிப்படையில் வந்ததா? இல்லை. அல்லது என்னுடைய குரு, நாங்கள் அவருடைய சீடர்கள் அப்படின்னு வந்ததா? அதுவும் கிடையாது. அந்த சமயத்துல இவர்களுடைய உணர்ச்சி பிரவாகம் நமக்கு தெரியும். ஒரு நடிகைக்காக கோவிலே கட்டினாங்க. இவைகள் எல்லாம் இந்த கண்டதை காட்சி கொண்டதை கோலம் இந்த வகையில் சேர்ந்தது. மாறாக யாரும் எனக்காக அழ வேண்டாம், போற்றி புகழவும் வேண்டாம், புழுதிவாரி தூற்றவும் வேண்டாம். ஆகவே இந்த புகழுதல் இவைகள் எல்லாம் முகஸ்துதி, முகத்துக்கு முன் ஒன் பிறகு ஒன், இவை தேவையில்லையே. ஆண்டவர் இயேசு சொன்னார், எனக்காக அழாதீர்கள், தானும் அழவில்லை பிறரையும் அழவிடவில்லை. பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகம் இரண்டாம் அதிகாரம் ஆறிலிருந்து ஏழு வசனம். கடவுள் வடிவில் விளங்கிய அவர் கடவுளுக்கு இணையாயிருக்கும் நிலையை வலிந்து பற்றி கொண்டிருக்க வேண்டியதொன்றாக கருதவில்லை. ஆனால் தம்மையே வெறுமையாக்கி அடிமையின் வடிவை ஏற்று மனிதருக்கு ஒப்பானார். அந்த இயேசு கிறிஸ்துவினுடைய தாழ்ச்சி, the condescension என்று அழைக்கக்கூடிய தன்னையே வெறுமையாக்கி கொள்ளுதல்.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய மிகப்பெரிய பண்பு இதுதான், தன்னையே தாழ்ச்சியாக எடுத்துக்கொள்ளுதல். ஆண்டவர் நமக்கு கற்றுத்தரும் இந்த பண்புகளிலே வாழ நாம் அழைக்கப்படுகிறோம். நம்முடைய இந்த வாழ்க்கை பயணத்திலே, நிலை வாழ்வை நோக்கி செல்லுகின்ற பயணத்திலே ஆண்டவர் இயேசு எவ்வாறு வாழ்ந்தாரோ, வாழ்ந்து காட்டினாரோ, எப்படி வாழ வேண்டும் என்று சொன்னாரோ அதன்படி வாழ அவரிடம் இறைஞ்சுவோம். முழங்கால் இருப்போம். Lord Jesus, your love and mercy knows no bounds. Give me strength when I am weak. Give me hope when I am discouraged. Give me peace when I am troubled. Give me consolation when I am sad. Give me understanding when I am perplexed. Make me an instrument of your love and peace to those who are troubled and without hope. ஆண்டவராய் இயேசுவே, உம் அன்புக்கும் இரக்கத்திற்கும் எல்லை இல்லை. எனது பலவீனத்திலே பலத்தையும், ஏமாற்றத்தில் நம்பிக்கையையும், கலக்கத்தில் அமைதியையும், துயரத்தில் ஆறுதலையும், குழப்பத்தில் தெளிவையும் தாரும். அமைதி இழந்தோருக்கும் நம்பிக்கை இழந்து கலக்கமுற்றோருக்கும் அமைதியின் தூதனாய் என்னை பயன்படுத்தும். ஏற்று வர மரணம் இறைவா காக்கும் கரங்களினால். ஆமென், ஆமென். இறைவன் வாழ்த்தப்படுவாராக.
காணிக்கை தரும் நேரம் நான் என் மனம் தருகின்றேன். காணிக்கை தரும் நேரம் நான் என் மனம் தருகின்றேன். ஏற்றருளும் தெய்வமே, எளியவர் தருகின்ற காணிக்கையை ஏற்றருளும் தெய்வமே, எளியவர் தருகின்ற காணிக்கையை. தந்தை மகன் தூய ஆவியானவரின் பெயராலே ஆமென்.
ஆமென்.
இயேசுவுக்கே புகழ்.
புகழ் மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
அன்பர்களே, ஒவ்வொரு வீடியோவின் கீழும் மறையுறை விளக்கங்கள் உள்ளன. படித்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.